மதுரை கிராமத்தை சேர்ந்த பிரேமா, மதுரை கிராமத்தை சேர்ந்த பிரேமா அவங்க வந்து அவங்க பெரியப்பா கடைக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாமா? நேரடியா பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
அம்மா அதான் எடுத்துட்டேனே. பாருங்க நண்பர்களே, arasur varahi amman கோவில் கும்பாபிஷேகத்துக்கு
வீட்டுக்காரர் சொல்றாரு, மதுரை கிராமத்தை சேர்ந்த பிரேமா உங்க பெரியப்பா கடையில வந்து உங்க வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ண சொல்றாரு. தயவு செஞ்சு எங்க இருந்தாலும் உங்க பெரியப்பா கடைக்கு போகும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அதான் ஒரு எடுத்துரு எடுத்துரு எடுத்து எடுத்துருவா.
கிட்ட வந்து நில்லுங்கம்மா. இரவுப்பட்டு கிராமத்தை சேர்ந்த கீர்த்திகா.
தங்கள் இல்லத்திற்கு குபேர காயினை பெற்று செல்லுங்கள். கல்வி, செல்வம், தொழில் அனைத்து வளர்ச்சடையும். ஓம் வரகலட்சுமி முன்புறம் வந்து வழங்கப்படுகின்றது குபேரலட்சுமி. பெற்றுச் செல்ல அனைவரும் பெற்றுச் செல்லுங்கள். ஆலயத்திற்கு முன்புறம் அனைவரும் வாங்கிக்கிங்க. கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வது கொடுத்து வைத்தது, அதுவும் குபேரர் கிடைப்பது சிறப்பானது, சிறப்பு மிக்கது. ஆலய
பின்னாடி நின்று யாருன்னா அவரை கைட்ட போறாங்க. அந்த கலசத்துக்காக டோக்கன் கொடுக்குறவங்க எடைய தள்ளி தள்ளி நில்லுங்கம்மா.
வா வா.
செம்மேடு கிராமத்தை சேர்ந்த பானுமதி, உங்களுடைய அம்மா வீரம்.
சரி வா, கடைக்கு வா. ஏ அம்மா வா வா.
ஏறி விடாதீங்க. ஒவ்வொருத்தவங்களா பொருள் கடன் வந்து உங்களுடைய பொருளை.
கூட்டத்தை பாத்தியா? அதெல்லாம் எடுத்துட்டேனே. பாருங்க நண்பர்களே, arasur varahi amman கோவில்.